ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். மத்திய சென்னை பகுதியில் ஓட்டு கேட்க சென்ற நம்ம தயாநிதி மாறன் அவர்களை தரமான சம்பவம் செஞ்சு மத்திய சென்னை தொகுதி மக்கள் வந்து விரட்டி அடிக்காத குறையா கேள்விகளால் கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. அதற்கு பொறுமையாக பதிலளிக்க முடியாத தயாநிதி மாறன் கோபத்தில் கேள்வி கேட்ட மக்களையே மிரட்டும் விதமாக, அவர்களை எச்சரிக்கும் விதமாக தயாநிதி மாறன் அவர்கள் மக்களையே கோபமடையும் செய்யும் விதமாக மிரட்டியிருக்காரு. இதற்கு மத்திய சென்னை பாஜகவுடைய வேட்பாளர் திரு வினோஜ் பி செல்வம் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன பதிலடி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணா தயாநிதி மாறன், மக்கள் பாவம், அவர்களை வையாதீர்கள். அவர்கள் என்ன போர்ட் கிளப்பில் ஏக்கர் கணக்கில் பல நூறு கோடி ரூபாய் செலவுல மாளிகையை கேட்டார்கள். எளிய மக்கள் மிகவும் சேதமடைந்த தங்களுடைய இல்லங்களை சீரமைக்க அவர்களுடைய உரிமைகளை தானே கேட்டார்கள். போதும் அண்ணா, அவர்களை மிரட்டாதீர்கள் அப்படின்ட்டு நம்ம வினோஜ் பி செல்வம் அவர்கள் தயாநிதி மாறன் அவர்களுக்கு டேக் செய்து தரமான பதிலடி கொடுத்திருக்காங்க. அதாவது அஞ்சு வருஷம் தொகுதியில வந்து எத்தனை முறை நீ வந்து ஜெயிச்சிருக்கீங்க, மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது பண்ணிறீங்களா? ஓட்டு போட்ட மக்களே எங்களுக்கு நல்லது செய்யலையே அப்படின்னு வந்து கேட்க வந்தா அந்த மக்களே வந்து மிரட்டும் விதமாக நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா உங்களுக்கெல்லாம் எவ்வளவு திமிர் இருக்கும், பதவி திமிரு, பண திமிர் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ காட்டுது. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓட்டு போட்ட மக்கள் வந்து கேள்வி கேட்டால் மக்களையே மிரட்டும் விதமாக திமுகவுடைய முன்னாள் எம்பி, முன்னாள் எம்பி தான் அவர், இந்த வாட்டி ஜெயிக்க மாட்டார், முன்னாள் எம்பி தயாநிதி மாறன் எவ்வளோ திமிரான், எவ்வளோ தெனாவட்டா பதில் சொல்றாரு அப்படிங்கிறத இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.